உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன் விரிவாகவும் விளக்கத்துடனும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். அதற்கு முன்பு யார் இந்த தனுசு ராசியை சார்ந்தவர்கள் என்றால், பக்தியால் வருகின்ற சக்தியால் தங்கள் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். நல்லது கெட்டது என்பதை முன்கூட்டியே அறிந்து சித்தர்களுடைய மகான்களுடைய வழிகாட்டுதலை பெற்று வெற்றிகரமாக வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். தங்கமானது புடமிடும் பொழுது எப்படி நெருப்பின் தாக்கத்தை பெற்று அது முழு வடிவம் எடுக்கிறதோ அது போல பல சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து சாதனை செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாதவருடைய உத்தமர் என்பதற்கு இணங்க மனதில் ஒன்று வைத்து வெளியே ஒன்றும் பேச தெரியாத குணமுடைய தனுசு ராசி அன்பர்கள், இந்த ஜூலை மாதம் தன்னம்பிக்கை வளரும், பண வரவு திருப்தியாயிருக்கும், வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கும், வாக்கு வன்மை அதிகரிக்கும், சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். ஆனால் தேவையற்ற வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. அறிவு திறன் அதிகரிக்கும், பெயருக்கும் புகழுக்கும் பங்கம் வரலாம். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெறும். இதுவரை இருந்து வந்த தொய்வு நீங்கும், லாபம் அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்ளும்.
முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதில் திறமை வெளிப்படும். பணவரத்து கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவி தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியருடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே திருப்தியான உறவு காணப்படும். பிள்ளைகள் கல்வியிலும் மற்ற வகையிலும் சிறந்து விளங்குவார். பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லை நீங்கும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையும் செய்து முடிப்பீர்கள். மனோதிடம் கூடும். கலைத்துறையினருக்கு ராசியில் சனி இருப்பதால் கவனத்துடன் பேசுவது நல்லது. வீண் பழிகள் உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியது இருக்கலாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே குறிப்பாக அரசியலில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியது இருக்கும். காரியங்கள் தாமதமாய் நடந்தால் வெற்றிகரமாக நடக்கும். எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். புதிய பதவிகள் வரும். மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெறுகின்ற முயற்சிகள் சாதகமான பலன் தரும். சக மாணவர்கள் நல்லுணர்வு காணப்படும். தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த மூலம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தடைகள் நீங்கும். எதிர்ப்புகள் விலகும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பண வரத்து எதிர்பார்த்தது போல் இருக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கலாம். பாதியிலே நின்ற காரியங்கள் தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள். திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது கவனம் தேவை. தனுசு ராசியை சார்ந்த சேர்ந்த பூராடம் நட்சத்திரத்தை உடையவர்கள் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். சரக்குகளை அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர் கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மை தரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திராடம் ஒன்றாம் பாதம் உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் மனதிலே திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் பொழுது மின் சாதனங்களை இயக்கும் பொழுது கவனம் தேவை. முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பணவரத்து அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலன் தரும். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பணவரத்து திருப்தி தரும். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக ஆன்மீக முயற்சிகள் என்னென்ன? தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி வணங்கி எதிர்பார்த்த பணவரத்து இருக்கும். செயல் திறமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி.
சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை ஏழு எட்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை ஒன்று இரண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் சிகப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மூன்று ஒன்பது ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன்கள் ராசி பலன்கள் சொல்லப்படுகிறது. அதோடு ஜோதிட சிறு குறிப்பு என்ற அற்புதமான ஒரு பதிவும் இதனோடு இணைக்கப்பட்டு சொல்லப்படுவதால் இது அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் விதத்திலே அமைந்திருக்கிறது. இங்கே சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவானது. தனிப்பட்ட பலன்கள் தனிப்பட்ட ஜோதிடத்தை பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு வழிகடக்கும். ஆகையால் யார் யாருக்கெல்லாம் ஜோதிட வழிகாட்டுதல் தேவைப்படுகிறதோ அவர்கள் இந்த பதிவிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.